வணக்கம் மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஆ ஹென்றி பிறந்த நாள் விமர்சையாக கொண்டாடப்பட்டது அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஆ ஹென்றி பிறந்த நாளை ஆண்டுதோறும் ரியல் எஸ்டேட் துறையின் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருவதை தொடர்ந்து இந்த ஆண்டும் அவருடைய பிறந்த நாளை முப்பெரும் விழாவாக சென்னை வடபழனி கிரீன் பார்க் நட்சத்திர விடுதியில் அதி விமரிசையாக கொண்டாடப்பட்டது இந்நிகழ்ச்சிக்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய நிர்வாக செயலாளர் வி ஜெயச்சந்திரன் தலைமை வகித்தார் தேசிய குழு பொறுப்பாளர்கள் பொதுச் செயலாளர் நேருநகர் நந்து செயலாளர் கிங் மேக்கர் ராஜசேகர் பொருளாளர் சந்திரசேகர் துணைத் தலைவர்கள் கிருஷ்ணகுமார் ஜவஹர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் தேசிய செயல் செயலாளர் கோவை செந்தில்குமார் ஆற்றினார் மேலும் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தகவல் அறியும் உரிமை ஆணையாளர் பிரதாப் குமார் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் அம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வசீகரன் தமிழ் ஆட்சி மன்ற முழு நேர குழு உறுப்பினர் ஜியாவுதீன் நீதியின் குரல் சி ஆர் பாஸ்கரன் மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி உள்ளிட்டவர்களுடன் ரியல் எஸ்டேட் முகவர்கள் புரமோட்டர்கள் தொழிலதிபர்களுடன் பலர் கலந்து கொண்டனர் மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பேரா நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன இந்நிகழ்ச்சியை லே அவுட் குழு ஒருங்கிணைந்து நடத்தியது குறிப்பிடத்தக்கது பானு பிரமோட்டர்ஸ் மேலாண்மை இயக்குனரும் லே அவுட் மாநில பொதுச் செயலாளருமான ராஜா பக்ருதீன் அலி அகமது நன்றி உரையாற்றினார் மேலும் ஆ ஹன்ரியின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் மரம் நடும் விழா சிறார்கள் முதியோர் ஆதரவற்றோர் இல்லங்களில் காலை மதியம் இரவு என மூன்று வேளையும் உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி வரைக்கும் பிறந்த நாள நான் கொண்டாடுறதே இல்லை ஆனால் அகில இந்திய நிகழ்ச்சி கூட்டாளர்கள் இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள் தேசிய பொறுப்பாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் முக்கிய பிரமுகர்கள் உறுப்பினர்கள் மணியக்குரியவர்கள் அத்துணை பேருக்கும் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கணும் ஏன் அப்படின்னா நீங்க இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்கத்துல பார்த்திருப்பீங்க பாடல் நான் என்னுடைய துவக்க காலத்துல தொடர் வண்டியில பயணிக்கிறது உண்டு பயணிக்கும் பொழுது அங்கு பார்வையற்றவர்கள் மேற்கொன்ற நிலைமையை பார்த்து நான் வருத்தப்பட்டிருக்கிறேன் அவர்களோடு நான் பேசும் பொழுது அவர்கள் வந்து நாங்களும் இந்த சமூகத்தில் சுயமாய் வாழ்வதற்கு முயற்சி செய்கிறோம் ஆனால் எங்களை ஊக்குவிப்பதற்கு ஆட்கள் இல்லை என்று சொல்லும் பொழுது அப்பொழுது தோன்றிய அந்த விஷன் தான் இன்றைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத் திறனாளிகளை தொழில் முனைவோர்களாக மாற்றியிருக்கிறோம் ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல புதிய கட்டமைப்பு இந்த செயலாளருடைய புதிய கட்டமைப்பு இங்க இருக்கக்கூடிய செயலாளர் ராஜசேகர் சார் இவங்க கூட பதினைந்து ஆண்டுகள் பயணிக்கிறாரு பதினாறாவது ஆண்டு இது ஆனால் புதிதாக அப்ப இரண்டாயிரத்தி பதினாறுல ஏற்பட்ட அந்த தடைய தடை என்று சொன்னால் அதை உடை என்று சொல்லி உடைப்பதற்கு கரம் போட்ட வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள் மிக பிரம்மாண்டமாக எண்ணற்றவர்களுக்கு எளியவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய வகையில அவர்கள் உதவி தர முயற்சி இல்லாதவருக்கு ஈங்கி ஏழாதோருக்கு உதவுகின்ற அந்த ஒரு நலத்திட்டங்களை செய்ததன் மூலமாக அன்றையிலிருந்து நான் அந்த பிறந்த தினத்தை அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் கொண்டாடுவதற்கு இல்லை அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் ஒப்புக்கொண்டேன் இதுதான் நிதர்சனம் இன்றைய பிறந்த தினத்தில் கூட இப்போ மகிழ்ச்சியா காலையிலிருந்து மாலை வரைக்கும் தொடர்ந்து மூன்று வேலையை பாத்தீங்கன்னா மெட்ராசி ப்ராப்பர்ட்டிஸ் சிந்து ராமமூர்த்தி சாரி பாலசெல்வம் உமாமதி உமாமகி செல்வ சாமிநாதன் புவனேஸ்வரி அண்ணா கோபாலகிருஷ்ணன் சார் கார்த்திக் தம்பி சுதாகர் அண்ணன் சுரேஷ் சார் பாலமுருகன் பண்ருட்டி அதே போல மோகன் நடுக்கு பெரிய மோகன் அண்ணன் திருப்பூர் லோகநாதன் சார் நம்ம நேரடிகள் நந்தன் திருவாரூர் பிரியாகாந்தன் தம்பி அதே போல குமார் சார் பிரேமன் பினான்ஸ்ல இருந்தவர் அதே போல உதயகுமார் சார் பிரவீன் ப்ராபர்ட்டி ஸ்மார்ட் விமோத் உள்ளிட்டவர்கள் மூன்று வேலைகள் எண்ணற்ற முதியோர்களுக்கு குழந்தைகளுக்கு ஆதரவற்றவர்களுக்கு நீங்க ஆதரவு கணத்தை நீக்கி நீங்க உணவு வழங்குகிற அதே போல இன்னும் கூடுதலா அறிந்து பிடிசிசி அலுவலகத்துல ஒரு பதினைந்து அடி பன்னிரண்டு அடி இருக்கிற நேராக அந்த நலக்கல்விகளை நட்டு கூடுதலா சிறப்பு சேர்த்திருக்கிறார் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் துணைத்தலைவர் அவருக்கும் வந்து இன்னும் எண்ணற்ற நலத்திட்டங்களை வந்து பட்டியல் இன்னும் வரல வந்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி இன்னும் எண்ணற்றவர்கள் செஞ்சுகிட்டே இருக்கிறீங்க அதனுடைய பட்டியல் இன்னும் வரல அதே போல தலைக்கவசத்தை வந்து நம்முடைய ராஜசேகர் சார் பில்மேக்கர் பவுண்டேஷன் சார்பில் ஆயிரம் தலைக்கவசத்தை வழங்குறதுக்கு இன்னைக்கு அனுமதி கேட்டிருந்தார் அமைச்சர் அவர் இன்னைக்கு அனுமதி கொடுக்காதனால அவர் தள்ளி வச்சிருக்கிறாரு